இந்த வரப்போற ஜனாதிபதி தேர்தலில் ஒருத்தருக்கும் வாக்களிக்க வேண்டாம் என்று கேட்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னால், இதில் போட்டியிடுற வேட்பாளர்கள் இந்த ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலை கொண்டு வந்து தமிழ் முஸ்லீம் மக்களுடைய இந்த பிரச்சனையை வந்து நிரந்தரமாக தீர்க்கிறதாக உத்தரவாதம் விஞ்ஞாபனத்தினூடாக உறுதிமொழி தந்தாலே தவிர நாங்கள் இந்த தேர்தலில் வந்து யாரையும் ஆதரிக்க கூடாது. என்றால் எழுபத்தஞ்சு வருஷம் இல்லை, அது வெல்லாவிட்டாலும் அது பிரச்சனை இல்லை. நாங்கள் அந்த வெல்லாவிட்டாலும் பரவாயில்லை. இப்போ எழுபத்தஞ்சு வருஷமா இல்லை அரசாங்கத்தை பிடிக்குமெண்டா நாங்கள் தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்கிறாங்க இல்லை தானே, உரிமைக்காக என்று வாக்களிக்கிறாங்க. ஓமே வென்ற பிறகு அவர்கள் வந்து போய் அரசாங்கத்தை ஆதரிக்கிறது பிள்ளை. ஆனா வாக்களித்த கொள்கை வெல்ல அவர்கள் அரசாங்கம் அமைக்க முடியாது என்று தெரிஞ்சாலும் வந்து வாக்களித்தோம். எழுபத்தஞ்சு வருஷமா எங்களோட உயர்
வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய நாங்கள் இன்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்தில் எமது பிரச்சாரங்களை முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தல் தமிழ் மக்கள் ஒற்றையாட்சியை நிராகரித்து தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படும் வரை, தம் சமஷ்டி என்கின்ற உத்தரவாதம் வழங்கப்படும் வரை தொடர்ச்சியாக இந்த ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று தமிழ் மக்களிடம் கோரிக்கை விடுக்கிறோம். இதுல முதலாவது விஷயம் என்னவென்றால், ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களுக்கு எந்த விதமான அங்கீகாரமும் இல்லை. அந்த ஜனாதிபதி நாங்கள் ஜனாதிபதி அவர் காலத்திலையும் வரவும் முடியாது. அப்படி இருக்கத்தக்க இந்த ஜனாதிபதி தேர்தலில் தெற்குல போட்டியிடுகிற வேட்பாளர்கள் முழுவதும் வந்து தொடர்ச்சியாக தமிழ் மக்களுடைய கோரிக்கைகளை புறக்கணிச்சு அதை ஏதோ ஒரு வகையில ஏமாற்றி தமிழ் மக்களிடமிருந்து வாக்குகளை மாத்திரம் பெற்றுக்கொண்டு சிங்கள பௌத்தத்துக்கு ஒரு சேவை செய்கிற நிலைதான் தொடர்ச்சியாக காணப்படுது. நாங்கள் இந்த இந்த நிலைமையை மாற்றியமைக்க வேண்டுமாக இருந்தால் வந்து தமிழ் மக்களாக ஒன்று திரண்டு இந்த ஜனாதிபதி முறைமையையும் ஜனாதிபதி வேட்பாளர்களையும் நிராகரிக்க வேண்டும். அப்படி நிராகரிக்கிற பட்சத்துல தான் வந்து சிங்கள பௌத்தமாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டில் ஆதிக்கம் செலுத்த விரும்புகின்ற சர்வதேசமாக இருந்தாலும் சரி, இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை அணுகாமல், தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு நியாயமான தீர்வை கொடுக்காமல் தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற முடியாது என்கின்ற ஒரு நிலைமையை உருவாக்கலாம். அது ஒன்றுதான் நமக்கு இருக்கிற ஆக சிறந்த வழி. அதை விடுத்து நாங்கள் ஒரு இந்த சிஸ்டத்தை ஏற்கின்ற மாதிரியோ அல்லது இந்த ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதோ முற்று முழுதாக நாங்கள் இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பையும் இந்த ஒற்றையாட்சி முறைமையையும் ஏற்கிறதாகத்தான் அர்த்தம் கொள்ளப்படும். அது சர்வதேச மட்டத்திலும் தமிழ் மக்களுடைய கோரிக்கைகளுக்கு ஒரு நியாயமான தீர்வை முன்மொழிய முடியாத ஒரு நிலைமைக்கு உருவாக்கும். ஆகவே இந்த ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரம் இந்த பொது வேட்பாளர் விவகாரத்தை தமிழ் மக்கள் மத்தியில் வேண்டுமென்றே கொண்டு வந்து திணிக்கப்படுகின்றது. அதற்கு பின்னால் இந்திய வல்லரசு, மேற்கு உலக நாடுகள் பல இருக்கின்றன. இந்த பொது வேட்பாளர் இன்றைய காலகட்டத்தில் தமிழ் மக்களை எப்படியாவது வாக்குச்சாவடி கலைத்து சென்று இந்த ஜனாதிபதி தேர்தலில் அல்லது இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு ஜனாதிபதி முறைமைக்கு தமிழ் மக்களும் ஏதோ ஒரு வகையில் ஒத்துழைக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை சொல்லும் நோக்கிலும் தெற்கில் வரப்போகின்ற ஜனாதிபதிகள் எவருக்கும் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வர முடியாத நிலையில் விருப்பு வாக்குகளை பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு சரியாகவும் தான் இதை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த பொது வேட்பாளர் நிறுத்தி இருக்கின்ற தரப்புகள் முற்று முழுவதுமாக பதிமூன்றாம் திருத்தத்தை ஏற்கின்ற தரப்புகள், இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை ஏற்றுக்கொள்ளுகின்ற தரப்புகள், இந்த தரப்புகள் வந்து இந்த பொது வேட்பாளர் நிறுத்தி இருப்பது வந்து இந்த அரசினுடைய ஒற்றையாட்சி முறைமையை நேற்று தெற்கிலே கேட்கின்ற பிரதான வேட்பாளர் ஒருவருக்கு இந்த இரண்டாவது இருப்பு வாக்குகளை பெற்றுக் கொடுப்பதுதான் முழுமையான நோக்கம். அதே நேரம் இந்த சிவில் அமைப்புகள் எந்த ஒரு இடத்திலையும் தமிழ் மக்களுடைய ஆக்கிரமிப்பு பிரச்சனைகள்ல முன்வரவில்லை. இந்த பதிமூன்றாம் திருத்தத்தையும் ஒற்றையாட்சியையும் அரசியல் அமைப்புக்குள் ஏற்றி ஒரு புது அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட போது கூடி அதனை எதிர்க்கவில்லை. தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு இணைந்து சிங்கள பௌத்தத்தோடு இணைந்து இந்த ஒற்றையாட்சியை கைவிடுகின்ற அரசியலமைப்புகள் அல்லது பாராளுமன்றத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் அத்தனையையும் எதிர்க்காமல் மௌனமாக இருந்த சிவில் தரப்புகள் இன்றைக்கு ஒரு தேர்தல் வருகின்ற போது மாத்திரம் வெளியே வந்து தமிழ் மக்களுடைய